அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நம்ம பூஜை அறையில் ஒரு பாசிட்டிவான வைபையும் ஒரு தெய்வீக சக்தியும் தரக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறேன் வாங்க. நம்ம பூஜை அறையோட கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுல இந்த மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அதனோட படத்தை ஒட்டிட்டு அதுக்கு நேராக கண்ணாடி இருக்கு இல்லையா, ஒரு முகம் பார்க்குற அளவுக்கு இருக்கிற கண்ணாடியை வச்சுட்டு அது முன்னாடி நான் சொன்னேன் இல்லை சந்தனம் இழைக்கிற கல் கட்டெல்லாம் வச் வைக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த சந்தன கட்டையும் சந்தனம் இழைக்கிற கல், அது கூட ஒரு கிழங்கு மஞ்சள், பக்கத்துலேயே குங்குமம், குங்குமம் இருக்கிற டப்பாவோ குங்குமம் ஏதோ ஒன்று வைக்கணும். இப்போ அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து பொருள்களுமே தெரியும். அதே மாதிரி நீங்கள் என்ன தெய்வத்தை வச்சுருக்கீங்களோ அந்த கதவில் அந்த தெய்வத்தோட முகமும் தெரியும். இதனால் என்ன லாபம் பார்த்து பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்கு இருக்கிற சக்தியே அது முன்னாடி இருக்க பொருள்களை வந்து எதிரொலிக்க செய்யும், பிரதிபலிக்கவும் செய்யும். அப்போ இந்த கண்ணாடியானது எல்லா விதமான எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணும். ஆனால் பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும் வீடு முழுக்க பரவ செய்யும். இந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடும். அதாவது கண்ணாடி முன்னாடி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கவே இருக்காது. ஏன்னா கண்ணாடி முன்னாடி நம்ம வச்சுருக்கிறது கடவுளோட பிம்பத்தையும் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான சக்தி வாய்ந்த பொருள்களையும் நம்ம முன்னாடி வச்சுருக்கோம். அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு தீய சக்தியும் முன்னாடி வந்து நிற்கவே முடியாது. அதனால் நமக்கு இந்த மாதிரி வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தரும், முன்னேற்றத்தை தரும். இந்த மாதிரி செய்யும் போது அந்த பொருள்களுக்குரிய சக்தியும் இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கும். நம்ம அதை தினமும் பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு மேல் மேலும் உயர்வோம். என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கணுமோ எல்லாமே நடக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், முக்கியமான விஷயத்துக்கு எப்போ போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு போட்டு வச்சுட்டு போங்க. அது நல்ல ஒரு பலனை தரும். நன்றி. ஓம் முருகா.